அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்குரியவர்களே, உலகினுடைய 30வது பருவநிலை மாநாடு Brazil இல் வருகிற நவம்பர் 10ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரையிலும் நடைபெறுகிறது.
Tamil Islamic Post.
இந்த பருவநிலை மாநாடு என்பது உலகத்தினுடைய அந்த பருவநிலையை சீராக வைத்திருப்பதற்காக, உலகத்தினுடைய பருவநிலையில் ஏற்படக்கூடிய அந்த கோளாறுகளை எல்லாம் கட்டுப்படுத்துவதற்காக, இந்த பருவநிலையை சரியாக வைத்திருப்பதன் மூலமே மனித குலம் சீரான முறையில் இந்த உலகத்தில் வாழ முடியும் என்பதனால அந்த பருவநிலையை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதற்காக வேண்டியும், அதற்குரிய திட்டங்களை வகுப்பதற்காக வேண்டியும், நிதிகளை ஒதுக்குவதற்காக வேண்டியும் கடந்த 30 ஆண்டுகளாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த மாநாடு நடைபெற்று வருகிறது. இந்த பருவநிலை மாசுபாட்டிற்குரிய முக்கிய காரணமாக சில பல காரணங்கள் இருக்கிறது. இந்த உலகில் உண்டான நவீன நாடுகளில் நவீன தொழில்நுட்பம் என்ற பெயரிலே, நவீன தொழிற்சாலை என்ற பெயரிலே அங்கு எரிக்கப்படுகின்ற எரிபொருளிலிருந்து வெளியாகின்ற நச்சு புகைகள் இருக்குது இல்லையா? இந்த நச்சு புகைகள் காற்றை மாசுபடுத்துகிறது, மரங்களை மாசுபடுத்துகிறது, அது மாதிரி காடுகளை மாசுபடுத்துகிறது. இப்படி பல்வேறு தொல்லைகளுக்கு இந்த நச்சு புகைகள் காரணமாக இருக்கிறது ஒண்ணு. அது மாதிரி இந்த உலகில் மனிதன் வாழ வேண்டுமேயானால், ஜீவராசிகள் வாழ வேண்டுமேயானால், மரங்கள் வாழ வேண்டுமேயானால் அதற்கு தண்ணீர் ஒரு அடிப்படையாக இருக்கிறது. இந்த தண்ணீரை தருவதற்கு மழையின் மூலமாக இறைவன் இந்த தண்ணீரை தந்து கொண்டிருக்கிறான். அப்ப அந்த மழைகளை நமக்கு பெருவாரியாக அடைவதற்குரிய ஒரு காரணமாக அல்லாஹ் இந்த மரங்களையும் காடுகளையும் அமைத்திருக்கிறான். அப்ப அந்த காடுகள் பல இடங்கள்ல மழையை பெற்றுத்தரக்கூடிய காடுகள் அழிக்கப்படுகிறது. அப்ப அந்த காடுகள் அழிக்கப்படுவதனால தண்ணீருக்கு பிரச்சனை ஏற்படுகிறது, மழையினுடைய அளவு குறைகிறது என்பது போன்ற பல்வேறு காரணங்கள் இந்த பருவநிலை மாற்றத்திற்குரிய காரணமாக இருக்கிறது, இந்த பருவநிலை மாசுபாடுக்குரிய காரணமாக இருக்கிறது. அப்ப இந்த இவைகளை எல்லாம் கண்டறிந்து இவைகளை எல்லாம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதற்காக வேண்டித்தான் இந்த மாநாடு நடத்தப்படுகிறது. இதுல திட்டங்கள் வகுக்கப்படுகிறது, நிதிகள் ஒதுக்கப்படுகிறது, சேகரிக்கப்படுகிறது. இப்போ அதெல்லாம் நமக்குடைய நோக்கம் அதுவல்ல. இப்போ இந்த மாநாட்டுல தற்போதைய sriya அதிபர் அகமது ஷரா அவர்கள் பங்கெடுத்தார்கள்.
பங்கெடுத்தாதான அந்த நவம்பர் 10 முதல் 21ஆம் தேதி வரை இந்த மாநாடு நடந்தாலும் இந்த நவம்பர் 6, 7 ஆகிய தேதிகளில் உலகத்தினுடைய முக்கியமான தலைவர்கள் இந்த மாநாட்டினுடைய முன்னோடியாக முதல் கட்டமாக இந்த 6, 7 நவம்பர் 6, 7 தேதிகளில் உலகத்தினுடைய முக்கிய தலைவர்கள் அந்த நிகழ்வுல என்ன செய்றாங்க, பங்கு கொள்கிறார்கள். இது Brazil ல இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. Brazil ல வந்து பெல்லிம் நகர், இந்த வெல்லிம் நகருங்கிறது அமேசான் காடுகளுக்கு அருகாமையில் அமைந்துள்ள ஒரு நகரம். அதிக மழைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காடாக அமேசான் காடு இருக்கிறது. அதனால அந்த காடுகளுக்கு பக்கத்திலேயே அந்த ஒரு நிகழ்வை இது Brazil அரசு நடத்துகிறது. இப்ப இதுல அகமது ஷராய், சிரியாவினுடைய புதிய அதிபர் அகமது ஷராய் கலந்து கொள்கிறார். அவர் பல்வேறு விஷயங்களை தன்னுடைய நாட்டுக்கு முதலீடு ஈர்ப்பது உட்பட்ட பல்வேறு விஷயங்கள்ல அந்த மாநாட்டுல வந்து பேசுறாரு. பருவநிலை மாநாட்டுல என்ன செய்றாரு, பேசுறாரு. பேசிக்கிட்டு முத்தாய்ப்பாக அவர் உரையை முடிப்பதற்கு முன்னால ஒரு நபிமொழியையும் ஒரு நபிகள் நபிமொழியையும் ஒரு quran உடைய வசனத்தையும் நமக்கு சொல்லி, அந்த உலக மக்களுக்கு சொல்லி, அந்த மாநாட்டில் சொல்லி, இந்த உலகத்திற்கு அந்த நபிமொழியையும் அந்த quran வசனத்தையும் சொல்லி முடிச்சாரு. அப்ப அந்த நபிமொழியையும் அந்த வசனத்தையும் சொல்வதுதான் நம்முடைய நோக்கம். அவர் அந்த மாநாட்டில் சொன்னாரு, பருவநிலையை பாதுகாக்க வேண்டும் ஏனால் அதுக்கு தண்ணீரை பாதுகாக்க வேண்டும், அப்படிதானே? தண்ணீரை சேமிக்க வேண்டும், தண்ணீரை பாதுகாக்க வேண்டும், தண்ணீரை நாசப்படுத்தக்கூடாது.
الكتاب. يقول خالقنا في كتابه الكريم: وجعلنا من الماء كل شيء حي.
எல்லா உயிரினங்களுக்கும் அடிப்படை ஜீவாதாரமாக மூலதனமாக இருப்பது தண்ணீர்.
نحن لا نريد إحياء عيوننا فقط بإعادة بنائها، نسعى لإحياء علاقتنا بالأرض وإقامة أمم متكاملة.
அல்லாஹ் quran இலே எங்களுக்கு வழங்கிய அந்த quran இலே சொல்லியிருக்கிறான், வஜஅல்னா மினல் மாஇ குல்ல ஷையின் ஹய்யின்.
فإن علاقة الإنسان بالطبيعة علاقة أخلاقية، بقدر ما تحترمها وتحافظ عليها بقدر ما تحترمها غيرها.
தண்ணீரிலிருந்துதான் எல்லா உயிரினங்களையும் நாங்கள் அமைத்திருக்கிறோம். அப்ப எல்லா உயிரினங்களுக்கும் அடிப்படையாக தண்ணீர் இருக்கிறது.
قد نهانا نبينا الكريم أن نقطع الأشجار حتى في الحر، قال: لا تسرف ولو كنت على نهر جار.
எல்லா உயிரினங்களுக்கும் இது முக்கியமானதாக தண்ணீர் இருக்கிறது. இப்ப இந்த தண்ணீரை பாதுகாக்க வேண்டும்.
إن أعمار الأرض واجب على البشرية، ولكن بغير تعد على الطبيعة، فإن حوائج الماء والأشجار مشتركات للبشرية جمعاء، والحفاظ عليها واجب جماعي لعيش مستدام ومتكامل.
அந்த தண்ணீரை வீண் விரயம் செய்யக்கூடாது. இந்த தண்ணீரை நாசப்படுத்தக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா துஸ்ரிஃபுல் மா, நீ தண்ணீரை வீணாக்காத. எப்போ? ஒலவு குந்த ஃபீ நஹரின் ஜாரின், பெருக்கெடுத்து ஓடக்கூடிய ஆற்றங்கரையிலே நீ இருந்தாலும் கூட தண்ணீரை என்ன செய்யாத, நீ வீணாக்காத என்று வழிகாட்டி இருக்கிறார்கள்.
والسلام عليكم.
அப்ப இந்த தண்ணீரை நம்ம பாதுகாக்க வேண்டும். ஏனால் தண்ணீரை நாம் வீணாக்காமல் இருக்க வேண்டும். அந்த தண்ணீருடைய அடிப்படைகளை நம்ம பாதுகாக்க வேண்டும். ஏனால் மரங்களை பாதுகாக்க வேண்டும், காற்றை பாதுகாக்க வேண்டும், அப்ப இந்த காடுகளை பாதுகாக்க வேண்டும். இவைகளெல்லாம் அடிப்படையாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டிய அந்த வழிகாட்டுதல்ல ஒரு முக்கியமான வழிகாட்டுதல் என்னன்னாக்கா, மரங்களை வெட்டக்கூடாது. மரங்களை வெட்டுவது போர் நடக்கும் போது கூட போரை காரணம் சொல்லி கூட என்ன செய்யக்கூடாது, மரங்களை வெட்டக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அப்ப அந்த மழைகளை இது பெறுவதற்கு முக்கிய காரணிகளில் ஒன்றாக அல்லாஹ் அமைத்திருப்பது மரங்கள். அப்ப அந்த மரங்களை வளர்க்க வேண்டும். மரங்களை எந்த காரணத்துக்கு கொண்டும் வீழ்த்தக்கூடாது. காடுகளை பாதுகாக்க வேண்டும். இப்ப இது எங்களுக்கு எங்களுடைய வேதமே எங்களுக்கு சொல்லித் தரக்கூடிய விஷயமாக, எங்களுடைய மார்க்கமே எங்களுக்கு சொல்லித் தரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இப்ப இந்த நபிமொழியையும் இந்த குர்ஆனுடைய வசனத்தையும் நீங்கள் சிந்திப்பீர்களேயானால், இதனுடைய அடிப்படையில் நீங்கள் செயல்படுவீர்களேயானால் இந்த உலகத்தினுடைய இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்படும். இந்த உலகத்தினுடைய இயற்கை வளங்கள் பாதுகாப்பதில் தான் உலகத்தில் வாழ்கின்ற மனிதன் உட்பட்ட எல்லா உயிரினங்களுடைய பாதுகாப்பும் இருக்கிறது. அப்ப அவைகளுக்கு இந்த வசனங்களும் இந்த நபிமொழியும் நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறது என்ற ஒரு அழகான செய்தியை அந்த மாநாட்டுடைய முத்தாய்ப்பாக அவருடைய அந்த உரையினுடைய முக்கிய பகுதியாக சொல்லி அவர் முடிச்சிருக்கிறாரு. அப்போ இஸ்லாம் என்பது அனைத்து துறைகளுக்கும் வழிகாட்டக்கூடியதாக இருக்கிறது. இப்ப உலகத்தினுடைய பருவநிலைகள் மாற்றங்களை கட்டுப்படுத்துவதற்காக அந்த பருவநிலையை கெடுப்பதற்குரிய அந்த கரியமில வாயுகளை வெளியிடக்கூடிய அந்த செயல்களை கட்டுப்படுத்துவதற்காகத்தான் உலகத்தினுடைய இந்த நாடுகள் எல்லாம் ஒன்று கூடி என்ன செய்யறாங்க, மாநாடுகள் போடுறாங்க. இப்ப இதுல கூட என்ன செய்யல, அமெரிக்கா கலந்து கொள்ளவில்லை, இந்தியா கலந்து கொள்ளவில்லை, ரஷ்யா சீனா போன்ற நாடுகள் கலந்து கொள்ளவில்லை. இவர்கள் தான் உலகத்தை மாசுபடுத்தக்கூடிய பெரிய சக்திகள், உலகத்தை நாசப்படுத்தக்கூடிய பெரிய சக்திகள். தொழிற்சாலை என்ற பெயரிலே, நவீன கண்டுபிடிப்பு என்ற பெயரிலே ஏராளமான கரியமில வாயுகளை வெளியிட்டு வானத்தை, காற்று மண்டலத்தை நாசப்படுத்தக்கூடிய சக்திகள் இந்த சக்திகள் தான். இவங்க இதில் விஷயத்துல கலந்து கொள்ளவில்லை. இப்ப இவர்கள் கலந்து கொள்ளாதை கூட அமெரிக்க அதிபரை பல்வேறு சிலியினுடைய அதிபர், கொலம்பியாவுடைய அதிபர் எல்லாம் என்ன செய்றாங்க, இந்த விஷயத்துல வசைபாடி இருக்கிறாங்க. உலகத்தை பத்தி அவங்களுக்கு கவலை இல்லை, உலகம் எக்கேடு கெட்டு போனாலும் அவங்களுக்கு கவலை இல்லை என்று அதிகமாக அவர்களை வசைபாடி முடித்திருக்கிறார்கள். இப்ப அதெல்லாம் நமக்கு நோக்கம் இல்லை. ஆக அந்த உலகத்தினுடைய பருவநிலைகளை பாதுகாப்பதற்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிகாட்டுதல் இதுதான். தண்ணீரை பாதுகாக்கணும், காடுகளை வெட்டக்கூடாது, அது மாதிரி அந்த மரங்களை வளர்க்கணும், காடுகள் வந்து இது மலைகளுக்கு மூலதனமாக இருக்கிறது, அதனால் அவைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் என்பதெல்லாம் இந்த நபிமொழியிலிருந்தும் இந்த இறைவசனத்திலிருந்தும் மனித குலத்திற்கு ஜீவாதாரமாக தண்ணீர் இருக்கிறது என்ற அந்த வசனத்திலிருந்து நமக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. இதை sriya மனதில் எடுத்துக்கொள்ளும், கணக்கில் எடுத்துக்கொண்டு சிரியாவினுடைய புதிய கட்டமைப்புகள் அனைத்துமே என்ன எப்படின்னாக்கா இயற்கையை பாதுகாப்பதாக, இயற்கையோடு ஒன்றியதாக, சிரியாவுடைய கட்டடங்கள் கூட அந்த அமைப்பில் தான் கட்டப்படும் என்ற ஒரு செய்தியை சொல்லி அவர் முடித்திருக்கிறார்கள்.